vadachennai2 எப்போ? வெறித்தனமான அப்டேட் கொடுத்த நடிகர் தனுஷ். பொல்லாதவன், ஆடுகளம், வடசென்னை, அசுரன் என வெற்றிமாறன் தனுஷ் கூட்டணியில் இதுவரை 4 திரைப்படங்கள் வெளிவந்துள்ளது. ஆனால் ரசிகர்கள் அனைவரும் காத்திருப்பது vadachennai2 படத்திற்காக மட்டும்தான். 2018ஆம் ஆண்டு திரைக்கு வந்த இப்படம் ரசிகர்களால் தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடப்பட்டது. இப்படத்தில் தனுஷுடன் இணைந்து ஐஸ்வர்யா ராஜேஷ், ஆண்ட்ரியா, அமீர் சமுத்திரக்கனி, டேனியல் பாலாஜி, கிஷோர் என பலரும் நடித்திருந்தனர். இப்படத்தின் இறுதியில் அன்புவின் எழுச்சி வடசென்னை 2வில் என வெற்றிமாறன் கூறியிருந்தார். இதனால் அப்போதில் இருந்து vadachennai2 எப்போது என ரசிகர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். தனுஷ், வெற்றிமாறன் இருவரும் எந்த நிகழ்வுக்கு சென்றாலும் பேட்டிகளில் தொடர்ந்து vadachennai2 எப்போது என்கிற கேள்வி அவர்களை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தது. vadachennai2 update நேற்று மாலை தனுஷின் குபேரா படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் பல விஷயங்களை தனுஷ் பகிர்ந்து கொண்ட நிலையில் vadachennai2 குறித்து வெறித்தனமான அப்டேட் கொடுத்தார். 2018இலிருந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே, அடுத்த வருஷம் என அவரே கூறிவிட்டார். இதன் மூலம் vadachennai2 அடுத்த வருடம் துவங்குகிறது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதை கேட்டவுடன் ரசிகர்கள் ஆரவாரத்தில் அரங்கமே அதிர்ந்தது. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.